அதே மாதிரி உளுந்து உளுந்தை முளை கட்டி வச்சு சாப்பிடும்போது அந்த ரெண்டு எலும்புகளுக்கு ஊடால உள்ள பசத்தன்மை வந்து கூடும். அந்த பசத்தன்மை கூடும்போது அந்த எலும்பு மஜ்ஜை உருவாகும்.
வேக வச்சா
வேக வச்சு இல்லை, முளைக்கட்டி வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முளைக்கட்டின பச்சையா அந்த முழு உளுந்தை முழு உளுந்தை ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா அந்த தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் கழித்து ரெண்டு தடவை தண்ணியை அலசி கீழே ஊற்றிட்டு அதை பழையபடியே தட்டில் பரப்பி வச்சுட்டிங்கன்னா கெட்டணுங்கிறது தேவையில்லை.
உளுந்து வந்து பச்சையா.
எதில் துணியில் கெட்டணுங்கிறது தேவையில்லை. தண்ணி க தட்டில் பரப்பி வச்சுட்டிங்கன்னா சரி, எட்டு மணி நேரத்தில் பழையபடி முளைக்க முளைக்க ஆரம்பிக்கும். அந்த முளைக்கட்டின உளுந்தை வந்து இந்தா இருக்குல்ல, இது வந்து வெந்தயம் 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 வெந்தயத்தையும் அதே மாதிரி தான்.
நான் வரும்போது பதினோரு வந்துட்டு
ரைட்டு.
உளுந்து கருப்பு உளுந்தா வெள்ளை உளுந்தா?
கருப்பு உளுந்து கருப்பு உளுந்து
சார், உலகத்திலேயே கருப்பு உளுந்து மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தோலை எடுத்தது பெட்ரு, முளைக்காது.
ஐயா, அது
அந்த கருப்பு உளுந்தை அதை அந்த கருப்பு உளுந்தை முளை கட்டி வச்சு முளை வந்ததுக்கப்புறம் கருப்பு உளுந்து கொஞ்சம், பொரிகடலை கொஞ்சம், வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், மூணு சம பங்கு கலந்து சாப்பிடும்போது அந்த ரெண்டு எலும்புகளுக்கு ஊடால உள்ள பசத்தன்மை வந்து கூடும். பசத்தன்மை கூடும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த எலும்பு மஜ்ஜை உருவாகி கால் வலி, கை வலி, மூட்டு வலி எல்லாமே குணமாயிடும். இந்த மாதிரி முளை கட்டின உளுந்து.